மக்களவை தேர்தல்-2024 பாஜக வெற்றி நிலவரம். ஸ்மிருதி இரானி முதல் கங்னா ரணாவத் வரை. ஹிமாச்சல பிரதேச மண்டி தொகுதியில் முதன்முறையாக தேர்தலில் போட்டியிட்ட நடிகை கங்னா ரணாவத் வெற்றி பெற்றுள்ளார். இதேபோன்று மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட அமேதி தொகுதியில் மத்திய அமைச்சர் ஸ்மிருதி இரானி பின்னடைவை சந்தித்தார். 2024 மக்களவைத் தேர்தலில் பெரும் எதிர்பார்ப்புடன் களமிறக்கப்பட்ட வேட்பாளர்களின் வெற்றி நிலவரங்களை பார்க்கலாம். உத்தரப்பிரதேச மாநிலம் அமேதி தொகுதியில் பாஜக சார்பில் மீண்டும் ஸ்மிருதி இரானி போட்டியிட்டார். கடந்த 2014ஆம் ஆண்டு ராகுல் காந்தியை எதிர்த்து போட்டியிட்ட அவர் தோல்வியை தழுவிய நிலையில் 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் ராகுலை சுமார் 50,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வென்றார். இந்த நிலையில் தற்போது காங்கிரஸ் வேட்பாளர் கிஷோரிலால் சர்மாவை எதிர்த்து களம் கண்ட ஸ்மிருதி இரானி 3,72,032 வாக்குகள் பெற்று தோல்வியை சந்தித்துள்ளார். தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத் தொகுதியில் ஓவைசி போட்டியிட்டார். இவர் தன்னை எதிர்த்து போட்டியிட்ட பாஜக தலைவர் மாதவி லதா மற்றும் பிஆர்எஸ் கட்சியின் கட்டம் ஸ்ரீனிவாஸ் யாதவ் ஆகியோரை பின்னுக்கு தள்ளி 6,61,981 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். இரண்டு முறை BJP எம்பியாக இருந்தவரும் மக்களவை சபாநாயகருமான ஓம் பிர்லா தனது கோட்டா மக்களவை தொகுதியில் கடுமையான போட்டியை எதிர்கொண்டார். காங்கிரசின் பிரகலாத் குஞ்சாலை எதிர்த்து போட்டியிட்ட அவர் 7,50,496 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். மகாராஷ்டிர மாநிலம் மும்பை வடக்கு தொகுதியில் பாஜக சார்பில் களம் கண்ட பியூஷ் கோயல் காங்கிரஸ் வேட்பாளர் பூஷன் பாட்டீலை 6,80,146 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். மகாராஷ்டிர மாநிலம் பாராமதி தொகுதியில் சரத்பவார் தலைமையிலான தேசியவாத காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளராக களமிறங்கிய சுப்ரியா சூலே 7,32,312 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றுள்ளார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட ஆனி சுனேத் பவார் தோல்வியை சந்தித்தார். மத்திய பிரதேசத்தில் குணா தொகுதியில் போட்டியிட்ட மத்திய அமைச்சர் ஜோதி ராதித்ய சிந்தியா 9,23,302 வாக்குகள் பெற்று வெற்றி வாகை சூடினார். மத்திய பிரதேச மாநிலம் விதிஷா தொகுதியில் பாஜக சார்பில் களம் இறங்கிய முன்னாள் முதலமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் தன்னை எதிர்த்து போட்டியிட்ட காங்கிரஸ் வேட்பாளர் பிரதாப் பனு சர்மாவை 11,16,460 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். கர்நாடக மாநிலம் ஹவேரி தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிட்ட முன்னாள் முதலமைச்சர் பசவராஜ் பொம்மை தனக்கு எதிராக களம் இறங்கிய காங்கிரஸ் வேட்பாளர் ஆனந்த சுவாமி கடா தேவதர்மத்தை 7,05,538 வாக்குகள் பெற்று வெற்றி வாகை சூடினார். கர்நாடகாவின் பெங்களூரு தெற்கு தொகுதியில் பாஜக வேட்பாளராக களம் கண்ட தேஜஸ்வி சூர்யா 7,50,830 வாக்குகள் பெற்று வெற்றி வாகை சூடினார்.
அவரை எதிர்த்து போட்டியிட்ட காங்கிரஸ் சௌமியா ரெட்டி 4,73,747 வாக்குகள் மட்டுமே பெற்று தோல்வியை தழுவினார். ஹிமாச்சல பிரதேச மண்டி நாடாளுமன்ற தொகுதியில் முதன் முறையாக தேர்தலில் களம் கண்ட பாஜக வேட்பாளரான நடிகை கங்னா ரணாவத் 5,37,022 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றுள்ளார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட காங்கிரஸ் வேட்பாளர் விக்ரமாதித்ய சிங் தோல்வியை தழுவினார்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.